அட பண்ணாத போக்கிரி என்னை காத்தை கொண்டு வாத்திராய். அட நதியத்தை போறப்போ அட பண்ணாத போக்கிரி என்னை காத்தை கொண்டு வாத்திரி. அட நதியத்தை போற போக்கா. நான் ஆசைக்கு நான் வந்து நான் பிறந்த காதலிக்கு. நான் ஆசைக்கு நான் வந்து நான் பிறந்த காதலிக்கு. நான் பாட்டு வரும் நான் பாட்டு வரும். இந்த பாவம் கொள்ளாது, இந்த பேரையிலோ செல்லாது.
பாவம் பொல்லாது, இந்த பேரென்னும் செல்லாது.
இந்த பாவம் கொள்ளாது, எந்த பேரையிலும் செல்லாது. அட மூடாதின விட்டு கொள்ளடா, அடி முக்காலி ஓடி போடா.
கொலை கொலை, போலீஸ் போலீஸ், அநியாயமா ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டான், வாங்க வந்து புடிச்சு. என்னடா அது ஆளை காணா? ஐயாவு ஐயா ஊ ஐயா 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 வா, எழுந்திரிச்சு வா தைரியமா.
போலீஸ் வராங்க.
போலீஸ் கூட வருவாங்களா?
அதானே.
நம்ம நாட்டில் நம்ம தானே போலீஸு.
ஆமா. ஏய், அவளை ஒரே ஒரு அடி தானே அடிச்சேன்.
என்ன அடி பாவி. அதான் இந்த ஊரில் பெய்கிற மழை கூட பக்கத்து ஊரில் பெய்ய போகுது.
அவளை மூச்சு வர பாடுறான்.
இதோ பார்த்துறேன் பார்த்துறேன். மூச்சு வருதா நான் பார்க்குறேன். யாராவது பார்க்குறாங்களா நீ பாரு.
நான் பாக்குறேன்.
இல்லை இப்போ மூணாவது கொலை கேஸு பார்க்குறேன்.
பாடுறா போடுறா.
இல்லை மூச்சுக்குதா இல்லையான்னு பார்க்கணும்.
வர்றா டேய் டேய் பாரு.
நான் எப்ப மூச்சு வருதா?
மூக்குல கை வச்சு பாக்குறேன், இன்னும் சத்தம் தான் வருது
இப்ப எங்க கை வச்சு பார்த்த?
மூக்குல.
நல்லா தெரியுமா?
மூஞ்சி எங்க இருக்குது, மூக்கு எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியும்.
நல்லா பாரு.
எங்க ஊர்ல வந்து செத்துட்டாங்கன்னா என்னதான் கூட்டு போவாங்க, மூச்சு வருதா இல்லைன்னு வந்து பாருறாங்க.
ஆ ஏய் அடங்க ஒப்பனை ஓடி பாடுறாங்க.
போன வருஷம் அங்கதானே வச்சிருந்தாங்க மூஞ்சிய.
இப்ப கொரோனாவில் மாத்திட்டாங்க மூஞ்சிய. சரி திருப்படா.
ஐயா ஐயா ஒரே ஒரு சாக்கு விட மனோகண்ட மாதிரி படுத்து கிடக்குறேன்.
ஓ எதுக்கு
ஒரே ஒரு சாக்கு.
நீ அது சரிப்பட்டு வரமாட்டா?
ஏன்
அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட.
சரி, எதுக்கும் நான் சரிப்பட்டு வரமாட்டேன்.
சரி நாடி வருதா பாரு.
விடு, நாடி வருதான்னு பார்க்குறேன்.
தோட்டா வச்சு கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது
ஐயா
ஓ
கிணத்துல.
விண்ணு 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 விண்ணுன்னு கூட நாடி அடிக்கல.
உலகத்திலே ஒன்ன போல நாடி பார்க்கறது ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்கடா.
எல்லாம் கனெக்ஷன் கொடுத்து பார்க்கணுங்க, கனெக்ஷன் கொடுத்து பார்க்கணும்.
செட்டுக்காரே அவன் கணேஷ் தர மாட்டாரா? ஓடி போ கண்மேட்டி. நான் பார்க்கிறேன்.
நீ பாரு. என்ன
அவளுக்கு மூச்சு காற்று வருகின்றது.
வருதா?
அடுத்த அடியிலே அடி தாங்க முடியாமல் மரண மூச்சாகி விட்டாள். ஆனால் இவளுக்கு எப்போது நினைவு வருகின்றதோ அதுவரை விடக்கூடாது. இவள் எடுத்து சென்று பாதாள சிறைச்சாலை அடித்து வைத்து இவளுக்கு எப்ப நினைவு வருதோ அப்ப அடித்து உதைத்து இவள் யார் என்று கேட்க வேண்டும்.
ஆமா கேட்கலாம்.
அதனால தூக்கடா அவளை.
ஓ, இவளை தூக்குறதா? இப்ப தூக்கம் இல்லை, எல்லாம் கிலோ கணக்கு தான்.
ஏ அவளை தூக்கடா.
இவளை நம்மளால தூக்க முடியாது.
யா
இந்த ஊர்ல ஜேசிபி இருக்குதா பாரு, அப்படி மொத்தமாக வாரி எடுத்து ஓரம் கட்டிடும்.
பிரசாந்த ஜேசி மிகுதா
சரி, என்ன தூக்குடா தூக்குடான்னு சொல்றிய, நீ ஆம்பளை தானே, நீ தூக்கும் பார்ப்போம்.
தித்திக்க தித்திக்க புத்து நகை உதிக்கும், தித்திக்க தித்திக்க புத்து நகை உதிக்கும் தமிழே முருகா, ஒரு தத்துவமே தலைவா, ஒரு தத்துவமே தலைவா முருகா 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 முருகா. தத்தக்க தத்தகவே தித்திக்க தித்தவென அத்திரத்தை நடந்தார் ஒரு நர்த்தனமும் பயின்றார். தத்தக்க தத்தகவே தித்திக்க தித்தவென அத்திரத்தை நடந்தார் ஒரு நர்த்தனமும் பயின்றார். தித்திக்க தித்திக்க புத்து நகை உதிக்கும் முத்தமிழே முருகா, ஒரு தத்துவமே தலைவா, ஒரு தத்துவமே தலைவா முருகா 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 முருகா. பச்சை மயில் ஏறி நித்தம் விளையாடு, பச்சை மயில் ஏறி நித்தம் விளையாடு, பக்கத்திலே வருவா சுவை முத்தம் ஒன்று தருவாய். சிக்கல் வடி வேலா சக்தி சிவ பாலா, சிக்கல் வடி வேலா சக்தி சிவ பாலா, முத்தழகா முருகா என் சித்தத்திலே வருவா. தித்திக்க தித்திக்க புத்து நகை உதிக்கும் முத்தமிழே முருகா, ஒரு தத்துவமே தலைவா, ஒரு தத்துவமே தலைவா முருகா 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 முருகா.
ஏய் மகனே, வெற்றியடா வெற்றி, வெற்றி மேல் வெற்றி.
சென்ற வரம்
ஈசனை கண்டேன், நித்திய தத்துவ வரத்தை பெற்றுவிட்டேன்.
பலே.
இனி தேவர் மூவர் யாவரும் நமக்கு அடிமைதான்.
அப்படியா?
இந்த வரம் பெற்ற விழாவை வெற்றி விழாவாக கொண்டாட வேண்டும்.
ஏ
சரிங்க.
அது மட்டுமல்ல மகனே, மறந்து விட்டாயா?
என்ன?
உன்னுடைய தங்கை இருக்கின்றாய், என்னுடைய மகள் மகேஸ்வரி.
மகேஸ்வரி
நாளை மறுதினம் அவளுக்கு பிறந்த நாள் விழா.
பிறந்தநாள் விழா
ஐயோ, சந்தோஷமான காரியம்.
அது எப்படி கொண்டாடணும்? இத்தனை நாள் காலமாக.
எப்படி நாட்டு மக்களை வைத்துக் கொண்டாடினோம்?
ஆனால் இப்போது அப்படி கிடையாது.
ஏ
எப்படி?
நான் வரம் பெற்று விட்டேன் அல்லவா?
ஆமா.
இந்த வரத்தின் பிரகாரம் தேவர் மூவர் யாவருமே நம்ம நாட்டுக்கு வந்து என் மகளை வாழ்த்த வேண்டும்.
அனைத்து வர வேண்டும்.
அதுக்கு என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
ஏ.
நீ இப்போதே புறப்படு.